ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மரப்பாச்சி சொன்ன ரகசியம், யெஸ். பாலபாரதி அவர்கள் வந்து எழுதியது. ஸோ இந்த புத்தகம் வந்து வானம் பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு இது வந்து ஒரு சிறுவர் நாவல் தான். ஒரு எண்பத்தாறு பக்கங்கள் உள்ளது. அறுபது ரூபாயின்னு சொல்லிட்டு இதை நான் காமன் ஃபோக்ஸில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஸோ இவர் வந்து நிறைய நூல்களுமே எழுதியிருக்காரு. அவர் எழுதின நூல்கள் எல்லாமே வந்து பின்னாடியும் போட்டிருப்பாங்க. சிறுவர் நூல்களுமே வந்து இவர் நிறைய எழுதியிருக்காங்க. இன்னொன்று இந்த புத்தகத்தோட ஒரு முக்கியமான ஸ்பெஷல் என்னென்னா வந்து இந்த புத்தகம் வந்து சாகித்ய அகாதமியோட ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான பால புரஸ்கர் விருது பெற்ற ஒரு நாவல். ஸோ நல்ல நல்ல நாவல்லாம் வந்து செலக்ட் பண்ணி வந்து சாகித்ய அகாதமி விருதெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து சிறுவர் நாவலுக்குன்னு சொல்லிட்டு இந்த நாவல் வந்து ஒரு விருதுமே வந்து வாங்கியிருக்கு. அந்தளவுக்கு வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பேசுகிற ஒரு நாவல். ஸோ இந்த நாவல் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன பசங்களுக்கு உள்ள மாதிரி தான் வந்து இருக்கும். முக்கியமாக வந்து பெரியவங்களுமே படித்து சின்ன பசங்களுக்கு சொல்லணும். இதை படிக்க தெரிஞ்ச தமிழ் படிக்க தெரிஞ்சிட்டாலே வந்து இதை படித்தாலும் வந்து சின்ன பசங்களுக்குமே வந்து நிறைய கேள்விகள் உண்டாக்கும். அந்த அளவுக்கு வந்து அந்த குட் டச் பேட் டச் அதை பற்றி பேசுகிற ஒரு புத்தகம் இது. இதில் வந்து ஷாலினி அப்படின்னு சொல்லிட்டு ஷாலு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து கூப்பிடுவாங்க. அது வந்து ஸ்கூல் படிக்கிற புள்ள. ஸோ அந்த புள்ளையை சுற்றி தான் வந்து கதையே நவரும். அந்த புள்ளையும் அதோட ஒரு ஃப்ரெண்டு, அந்த புள்ளையும் நம்பி தான் வந்து ஒரு அந்த கதையே நவரும். மரப்பாச்சி அப்படின்ற ஒரு பொம்மை. இதில் வந்து அந்த மரப்பாச்சி சொன்ன ரகசியம் அப்படின்றது வந்து இது வந்து அந்த ரெண்டு பிள்ளைங்க, இது வந்து அந்த மரப்பாச்சி அப்படின்ற ஒரு பொம்மை. ஸோ இந்த மரப்பாச்சி அப்படின்ற ஒரு பொம்மைக்கே வந்து ஒரு வரலாறு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து எதை கொடுத்தாலுமே வந்து வாயில் வந்து வைக்கிற பழக்கம் இருக்குது. அதனால வந்து அந்த பிளாஸ்டிக்கோ இல்லை இரும்போ எந்த விதமான பொம்மையும் கொடுத்து வாயில் எதுவும் வச்சுட்டா எதுவும் ஆயிரும்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு மரத்தாலேயோ இல்லை சந்தன மரத்தாலேயோ இல்லை இந்த நல்ல க மரக்கட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வந்து வாயில் வச்சா ஒன்றுமே ஆகாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சந்தனமாக இருக்கட்டும் இல்லை அந்த கருங்காலி அந்த மரமாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு மரங்களில் வந்து அந்த மாதிரி ஒரு உடலுக்கு எந்த பிரச்சனையும் வராத ஒரு மரங்களால் செய்யப்பட்ட ஒரு பொம்மையை தான் வந்து மரப்பாச்சி பொம்மைன்னு சொல்லுவாங்களா. அந்த இடத்துல வந்து அப்போதைக்கெல்லாம் வந்து இந்த மரப்பாச்சி பொம்மைன்றது இருந்திருக்கான். இப்போ தான் வந்து அது சரியாக வந்து அது கிடைக்கிறது இல்லையா. ஸோ அந்த இந்த மாதிரி பொம்மையை வாங்கி சின்ன பசங்களுக்கு கொடுப்பாங்களாம். அவங்க எடுத்து வாயில் வச்சா கூட அவங்களுக்கு எதுவுமே வராதாம். அதுதான் வந்து இந்த மரப்பாச்சி பொம்மை. ஸோ இதையுமே வந்து சின்ன சின்ன வரலாறு என்று சொல்லுவாங்க. அதுதான் இந்த புத்தகத்தோட இன்னொரு ஸ்பெஷலு. இப்போ இந்த புத்தகம் வந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தா அந்த புத்தகத்தில் வந்து கதையில் வந்து கபடி விளையாண்டுட்டு இருக்காங்க. கபடி விளையாண்டுட்டு இருக்கப்ப இந்த பொண்ணு இடையில ஓடுச்சு அப்படின்னா வந்து கபடியை பற்றி ஒரு சின்ன வரலாறு இங்கே சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு ஒரு சின்ன வரலாறு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அது மாதிரி வந்து இந்த பொண்ணு வந்து ஒரு ஏற்காடுக்கு போயிருக்கு அப்படின்னா வந்து ஏற்காட்டில் வந்து பேராகிளைடிங் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அந்த பேராகிளைடிங்ன்றது எப்போ ஆரம்பிச்சிச்சு அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கபடியை பற்றி சொல்லுவாங்க அப்படின்னா வந்து கபடின்றது வந்து எந்த நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் தான் உருவாச்சு. அதுக்கப்புறம் வந்து வெளிநாட்டில் வந்து சின்ன சின்ன மாறுதல்கள்லாம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து கபடியை ரெடி பண்ணாங்க. இப்போ எல்லாமே விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதோட வரலாறு சொல்லுவாங்க. அப்புறம் மரப்பாச்சி பொம்மை அப்படின்னு சொல்லி வரப்போ அதுக்கு ஒரு வரலாறு சொல்லுவாங்க. அப்புறம் கதையிலே வந்து தஞ்சாவூர் பொம்மை அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அந்த சீன் வரப்போ இப்போ தஞ்சாவூர் பொம்மைலாம் வந்து வாங்கிட்டு வருவாங்க அப்படின்றக்கப்ப தஞ்சாவூர் பொம்மைக்கான ஒரு வரலாறு இருக்கும். அந்த மாதிரி வந்து எந்தெந்த இடத்துலலாம் வந்து சின்ன சின்ன அந்த கதையை சார்ந்து வருதோ அதை பற்றி சின்ன சின்ன வரலாறுமே வந்து இங்கே பாக்ஸ் பாக்ஸாக வந்து சொல்லியிருப்பாங்க. கதையுமே வந்து ஒரு பக்கத்து போயிட்டு இருக்கும். அப்புறம் அந்த குட் டச் பேட் டச் அதை பற்றியுமே வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா எந்த நம்பருக்கு கால் பண்ணணும், அந்த ஒன் ஜீரோ நைன் எயிட் அந்த மாதிரி அந்த மாதிரி இன்ஃபர்மேஷனுமே வந்து இந்த கதையோடு சார்ந்து சின்ன சின்ன பாக்ஸில் வந்து அந்த மாதிரி இன்ஃபர்மேஷனுமே சொல்லியிருப்பாங்க. அதுவுமே இந்த புத்தகத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்னொன்று வந்து இந்த கதையை படிக்கும் போது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படி இருக்குன்னா வந்து இப்போ ரோட்டில் போயிறப்ப அந்த ஒரு சீனுமே வரும். இப்போ நடுவில் வந்து செடியெலாம் வச்சுருக்காங்கல்ல, அது வந்து ஆப்போசிட்டில் வர்ற காரோட லைட் வந்து ரொம்ப நமக்கு அடிச்சிச்சுன்னா நம்மளால் வந்து கார் ஓட்ட முடியாது, நம்ம டிஸ்டர்பாக எங்கேயாச்சும் ஆக்சிடென்ட் ஆயிரும். அதனால தான் வந்து நடுவில் செடி வச்சிருப்பாங்க. அந்த செடி வந்து வெளிச்சத்தை கொஞ்சம் கம்மி பண்ணும். அதையுமே வந்து இந்த கதையோட சான்றதாக அந்த கதையோட போகும். அது நமக்குமே வந்து ஒரு ஒரு புரிய வைக்கும், ஓ இதுக்காக தான் அந்த நடுவில் செடி வச்சிருக்காங்களான்னு சொல்லி தெரியாதவங்களுக்கு தெரிகிற மாதிரி வைக்கும். இந்த மாதிரி வந்து கதையில் பண்ண பயணப்படுற சில சில விஷயங்களோட வரலாறுமே வந்து சின்ன சின்ன பாக்ஸாக கொடுத்துருப்பாங்க. அது தனியாக இருக்கும். அதுக்கப்புறம் கதையுமே வந்து ஒரு இற இதை ஒரு ஒரு விஷயத்தை நோக்கி பயண பயணிச்சுக்கிட்டே இருக்கும். என்னென்னா வந்து இந்த ஷாலு அப்படின்றவங்க வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பொம்மை, மரப்பாச்சி பொம்மை வந்து கிடைக்குது. அந்த பொம்மையை வந்து என்னென்னா வந்து திடீர்னு வந்து அந்த பொம்மைக்கு வந்து பேச்சு வந்துருமா. இப்போ நம்ம அந்த ஜி பொம்மை பென்சில் அந்த மாதிரிலாம் பார்க்குறோம்ல, ஒரு ஒரு பூதம் வந்து எப்படி பேசும், வழக்கு விளக்கு உரசுனா அந்த பூதம் வரும்ல, அந்த மாதிரி வந்து ஒரு கதை தான் இந்த மாதிரி ஒரு கதையும் இருக்கும். அந்த மரப்பாச்சி பொம்மைக்கு வந்து திடீர்னு வந்து உயிர் வந்துடும், அது பேசும், அது நிறைய வந்து ஹெல்ப் பண்ணும். என்ன மாதிரி ஒரு விஷயத்தை இதில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வந்து ஷாலு அதோட ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு, அவங்க பேர் பூஜா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, நான் பேர் மறந்துட்டேன், மேபி அதோட ஃப்ரெண்டு. அந்த பொண்ணு வந்து அழுதுகிட்டே இருக்கும். இந்த ஷாலு போய் கேட்கும், என்ன ஆச்சு நீ அழுதுகிட்டே இருக்க, நேற்று வந்து ஸ்கூலுக்கும் சரியாக வரல, டியூஷன்லேயும் வந்து சரியாக பேச மாட்ற, பரதநாட்டியம் கிளாஸ்லேயும் வந்து பேச மாட்ற அப்படிம்பாங்க. அந்த பரதநாட்டியம் சொல்லி வர்றப்ப பரதநாட்டியம் பற்றி ஒரு பாக்ஸ் போட்டு பரதநாட்டியத்தோட வரலாறுமே வந்து சொல்லியிருப்பாங்க, என்னென்ன நடனம் இருக்குது, என்னென்ன நாட்டியம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸ்ன்னு சொல்கிறல அந்த மாதிரி. ஸோ நீ இந்த மாதிரி வந்து எந்த இடத்துலையுமே வந்து ஒழுங்காக பேச மாட்டேற, என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்குறப்ப அப்போ அந்த பொண்ணு சொல்லும், எங்கள் அம்மாவும் அப்பாவும் வேலைக்கு போயிடுறாங்கல்ல, நான் சாயங்காலம் போனவுடனே கீழே உள்ள எங்கள் வீட்டுக்கு கீழே உள்ள தாத்தா வீட்டில் தான் வந்து நான் வந்து கொஞ்ச நேரம் இருப்பேன், எங்கள் அம்மா அப்பா வர்ற வரையும் அந்த வீட்டில் தான் இருப்பேன், அந்த வீட்டில் தான் வந்து ரெடி ஆகிட்டு நான் டான்ஸ் கிளாஸ் விட்டுட்டு வந்தாலும் அங்கே தான் இருப்பேன், எங்கள் அம்மா அப்பா வர்ற வரையும் அப்படின்னு சொல்லி ஷாலுட்ட வந்து அந்த பொண்ணு சொல்லுது. ஆமாம் இது க கரெக்டு தானே, என்ன ஆச்சு, அதுக்கு எதுக்கு சோகமாக வந்திருக்கேன்னா அந்த தாத்தா வந்து நல்லவர் இல்லை, அவர் பண்ணுறதெல்லாம் சுத்தமாக சரியே இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் தேம்பி தேம்பி அழுவுது. மறுபடியும் கேட்குறாங்க என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு. அப்போ தான் வந்து அந்த பொண்ணு சொல்லுது, அவர் வந்து என்ன எங்கே எங்கேயோ தொடுறாரு, எனக்கு ரொம்ப கூசுது, எனக்கு ரொம்ப வலிக்குது, மாடிக்கு கூட்டிகிட்டு போய் ஏதோ பண்ணுறாரு, என்னால் என்ன பண்ணுறேன்னு தெரியல, எங்கள் அம்மாட்ட சொல்ல பயமாக இருக்குன்னு சொன்னோன்னே அப்போ வந்து இந்த ஷாலு இந்த கதையில் வர மெயின் கேரக்டரும் அந்த மரப்பாச்சி பொம்மையும் சேர்ந்து நீ மரப்பாச்சி பொம்மையை வந்து அந்த பொண்ணுட்டையுமே அறிமுகப்படுத்துது. அது ஆச்சரியப்படுது, இந்த பொம்மையெல்லாம் பேசுமான்னு. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து நீ பயப்படாத, அவங்க அவங்க உங்கள் அம்மா அப்பாட்ட வந்து சொல்லு அப்படின்னோடனே வந்து அவங்க அம்மா அப்பாட்ட போய் ஓப்பனாக சொல்லுது. அவங்க போய் அந்த தாத்தா பாட்டி வீட்டில் போய் நல்லா சவுண்டு போட்டு அந்த தாத்தா வந்து நல்லா வச்சு செஞ்சு ஏகப்பட்ட விஷயத்தை வந்து கொட்டி தீர்த்துட்டு அவங்க இனிமேலாம் பண்ணக்கூடாது, போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க அது இதுன்னு சொல்லி சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஸோ இவங்க இந்த கதை வந்து இந்த மாதிரி தான் போகும். அந்த குட் டச் பேட் டச் என்ன, யாராச்சும் ஒருத்தவங்க பண்ணுனா நம்ம வந்து கண்டிப்பாக கத்தணும், அந்த டயத்தில் நம்ம வந்து சும்மா இருக்கக்கூடாது, நம்ம அம்மா அப்பாட்ட வந்து கண்டிப்பாக சொல்லணும். அவங்க வந்து நீ சொன்னால் வந்து உன்னை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க, வீட்டிலேயே பூட்டி வச்சிருவாங்கன்னு சொல்லி என்ன தான் தாத்தா பயப்படுத்தினாலும் நீ அதெல்லாம் பயப்படாமல் வீட்டில் போய் உங்கள் அம்மாட்ட சொல்லணும், எது நடந்தாலும் சொல்லணும், உங்கள் அம்மா அப்பா தவிர யாருமே உன்னை வந்து தப்பான கூசுற இடத்துல வந்து தொட்டால் நீ கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்ற அந்த கதையை சார்ந்து அப்படியே போய்கிட்டே இருக்கும் அப்படியே போயிட்டே இருக்கும். முக்கியமாக தான் வந்து அந்த சிறுவர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நூல் இது. முக்கியமான விஷயத்தை வந்து பேசியிருக்கும். இப்போவுமே நம்ம நிறைய பிரச்சனைகள் அந்த ரொம்ப ரொம்ப வந்து அந்த சைல்டு அப்யூஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். அதை சார்ந்து வந்து இந்த புத்தகம் போயிட்டே இருக்கும். லாஸ்ட்டில் வந்து இது வந்து தைரியமாக போய் இந்த ஷாலுவும் அந்த மரப்பாச்சி பொம்மையும் சொன்னால அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லி அவங்க அம்மா அப்பா போய் அந்த தாத்தா பாட்டி வீட்டில் போய் ரொம்ப சவுண்டு போடுறது நடக்கும். அப்புறம் மரப்பாச்சி பொம்மை வந்து அந்த தாத்தாவை பழி வாங்குறேன்னு சொல்லி கீழே எண்ணெயை கொட்டி விட்டுட்டு அவர் பாத்ரூம் வந்து வெளியில் வந்தோடனே வலிக்கு வர மாதிரி அந்த மாதிரி சின்ன சின்னது வரும். இந்த மாதிரி தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை வந்து அணுகி இந்த போய்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இப்போ உள்ளாடைகள் வந்து எதுக்கு போடுறோம் மறைச்சு, ஸோ எந்த இடத்துலலாம் வந்து நம்ம உள்ளாடைகள் போடுறோமோ அந்த இடம்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். அங்கே வந்து யாருமே தொடக்கூடாது அம்மா அப்பாவை தவிர.
ஸோ அந்த மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் வந்து உங்கள் அம்மா அத்தாட்ட சொல்லணும். யாராச்சும் வந்து உங்கள்கிட்ட உங்களை தொட்டால், அந்த மாதிரி இடத்துல உங்களை தொட்டால் நீங்கள் வந்து உங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லணும் அப்படின்றது இந்த கதை உணர்த்தும். இந்த மாதிரி கதை போய்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் கதை வந்து இன்னொரு பக்கம் வரும். எல்லாமே சேர்ந்து ஏற்காடு டூர் போகிற மாதிரி அந்த ஏற்காடு பற்றியுமே ஒரு வரலாறு இருக்கும். அந்த ஏற்காடு பெண்டில் உள்ள வரலாறுமே இங்கே சொல்லியிருப்பாங்க சின்ன சின்ன பாக்ஸில். அப்புறம் ஏற்காடு போவாங்க. அங்கே இந்த புத்தகத்தை படித்தவங்க தான் தெரியுது பாராகிளைடிங் வந்து ஏற்காடில் இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு இதுவரையும் தெரியாது பாராகிளைடிங் வந்து ஏற்காடில் இருக்குன்னு. பாராகிளைடிங்குமே இருக்கு ஏற்காடில் இருக்குமா. அந்த பாராகிளைடிங்கை பற்றி ஒரு வரலாறு இருக்கும். இதுவுமே வந்து அந்த மரப்பாச்சி பொம்மையை வச்சுக்கிட்டு அவங்க சொந்தக்காரங்களாம் வந்திருப்பாங்க. எல்லாமே சேர்ந்து ஏற்காடு போவாங்க. இந்த தாத்தா பாட்டி பிரச்சனை வந்து முடிஞ்சிடும். அந்த தாத்தா வந்து தப்பாக பேசினார் அப்படின்றது தப்பாக பண்ணார், இவங்க போய் அவங்கள வந்து சொல்லிட்டாங்க, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிற எல்லாமே சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அந்த பிரச்சனை முடிஞ்சு இப்போ ஷால் என்ன பண்ணியிருக்கோம், அந்த மரப்பாச்சி பொம்மையை எடுத்துகிட்டு ஏற்காடு போகும். ஏன்னா இவங்க சொந்தக்காரங்களாம் வந்திருப்பாங்க. பூஜா வந்து ரொம்ப ரொம்ப thanks சொல்லும். நீ சொன்னனால தான் வந்து எங்கள் அம்மா தாட்டை வந்து எங்கள் அம்மா அப்பாட்ட வந்து நான் சொல்லிட்டேன், இல்லைன்னா அப்படியே மறைச்சிக்கிட்டு அவர் பண்ணதெல்லாம் நான் வந்து சகிச்சுக்கிட்டே இருந்திருப்பேன் நல்லதுன்னு சொல்லிட்டு இந்த கதை இப்படியே முடிஞ்சு அதுக்கப்புறம் அந்த கதை வந்து ஏற்காடுக்கு போகும். அந்த பாராகிளைடிங் அதை பற்றிலாம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா பாராகிளைடிங்கில் இது போயிட்டு இருக்கும்போது மரப்பாச்சி பொம்மை வந்து கீழே விழுந்துரும். எப்படியோ தேடுவாங்க, அது வரவே வராது, அது அழுதுகிட்டே இருக்கும். வீட்டில் சொல்லுவாங்க உனக்கு நான் வேறு பொம்மை வாங்கி தரேன்னு. இல்லை இல்லை எனக்கு அந்த மரப்பாச்சி பொம்மை தான் வேணும்னு. ஏன்னா அந்த பொம்மை பேசுறது எல்லாம் பண்ணுறது இவங்களுக்கு தான் தெரியும். அதாவது இந்த ஷாலுக்கும் ஷாலு ஃப்ரெண்டுக்கும் அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு தான் தெரியும், பெரியவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதனால எனக்கு அந்த பொம்மை தான் வேணும்னு சொல்லும். அது லாஸ்ட்டில் கிடைக்காது. ரொம்ப ரொம்ப வருத்தமாக உட்காந்துருக்கும். அப்போ தான் வந்து அந்த பையன், இவங்க சொந்தக்கார பையன், அவங்களாம் எல்லாம் சேர்ந்து சொந்தமாக்காரங்களாக தான் சேர்ந்து வந்து ஏற்காடு போயிருப்பாங்க. அப்போ தான் சொந்தக்காரன் பையன் சொல்லுவான், இதே மாதிரி தான் எனக்கு ஒரு பொருள் கிடச்சிச்சு, நான் உன்ட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, அந்த பொருள் வந்து ரொம்ப நாளாக என் கூட இருந்துச்சு, நான் சொல்கிறதெல்லாம் பண்ணுச்சு, எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுச்சு, ஆனால் ஒரு டயத்தில் என்னை விட்டு போயிடுச்சு. அப்போ தான் நானே புது என்ன கற்றுக்கிட்டேன்னா, அது வந்து நம்மள மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி செய்ய போயிருக்கும். அதே மாதிரி தான் நீ அழுவாத, என்னைக்காச்சும் ஒரு நாள் திருப்பி உங்ககிட்ட வரும். உங்ககிட்ட வந்து எப்படி உனக்கும் உன் ஃப்ரெண்டுக்கும் வந்து உதவி செஞ்சிச்சோ அதே மாதிரி வேறு யாருக்காச்சும் அந்த பொம்மை வந்து தேவைப்படலாம், அது வந்து உதவி செய்ய போயிருக்கும், நீ கவலையே படாத. ஸோ யாருக்காச்சும் உன்னைய மாதிரியோ இல்லை உன் ஃப்ரெண்டு மாதிரியோ வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கலாம், அந்த மரப்பாச்சி பொம்மை அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சு போயிருக்கலாம். எப்போவுமே வந்து அந்த பொம்மை வந்து ஒரு ஆள்கிட்ட இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மரப்பாச்சி பொம்மை காணா போனதுக்கான ஒரு ரீசனுமே அந்த ஷாலுவோட சொந்தக்கார பையன் சொல்லுவான், நீ வந்து ஏற்காடுலேருந்து சந்தோஷமாக வந்து திரும்பி வருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த கதை வந்து அவ்வளோ அழகாக முடியும். ஸோ ஒரு மரப்பாச்சி பொம்மையை வச்சு அந்த குட் டச் பேட் டச் சொல்லி அதுக்கப்புறம் ஏற்காடு போய் அந்த மரப்பாச்சி பொம்மை காணா போகிறதும் அது வந்து இன்னொருத்தங்கள்ட்ட போய் அவங்களுக்கு இன்னொரு ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ண போகிறதையும் வந்து அவ்வளோ அழகாக வந்து அந்த பொம்மையை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த ஏற்காடு எப்படி இருக்கும், அந்த பேராகிளைடிங் எப்படி இருக்கும், அந்த அந்த ஏற்காடு ட்ரிப்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதையுமே வந்து செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக போகும். ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக அந்த குட் டச் பேட் டச்சு, அந்த தாத்தா வந்து தப்பு தப்பாக பண்ணதை வந்து நம்ம தைரியமாக வீட்டில் சொல்லணும். யார் தப்பு தப்பு தப்பாக வந்து உன்னை அப்ரோச் பண்ணாலும் நீ கண்டிப்பாக வீட்டில் சொல்லணும், வீட்டில் பயப்படக்கூடாது. அவங்க வந்து நீ வீட்டில் சொன்னால் உன்னை அடிப்பாங்க, உன்னை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க, வீட்டில் பூட்டி வச்சுப்பாங்க, நீ என்ன சொன்னாலும் உங்கள் வீட்டில் வந்து நம்ப மாட்டாங்க, நான் சொல்கிறதான் நீ கேட்கணும், இல்லைனா ஏதாச்சும் உன்னை பண்ணிடுவேன்னு சொல்லி யார் வந்து உன்னை தப்பாக தொட்டுட்டு இப்படி பயமுறுத்தினாலும் நீ பயப்படவே கூடாது, தைரியமாக வந்து உங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லணும். அதனால் அதை நீ வெக்கப்படவும் கூடாது, பயப்படவும் கூடாதுன்னு சொல்லிட்டு அதையுமே வந்து அழகாக வந்து சின்ன பிள்ளைங்க கதையை வச்சே சொல்லியிருப்பாங்க. இதை சின்ன பிள்ளைங்க படிக்கும் போது சின்ன சின்ன வரலாறு, அந்த பாக்ஸில் இருக்க வரலாறுமே வந்து சின்ன சின்ன விஷயம் நிறையா தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் முக்கியமாக அந்த குட் டச் பேட் டச் அதை பற்றியுமே வந்து நிறையா சொல்லும். அது கதையோடு சார்ந்து வரதுனால அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அதை வந்து இந்த மரப்பாச்சி பொம்மையோடு இணைச்சு வந்து சொல்லியிருப்பாங்க. அந்தளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போவுமே நம்ம பார்ப்போம் அந்த சைல்டு அபியூஸ் வந்து இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
இன்னுமே ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு நியூஸ் வந்து வந்துகிட்டு இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு புத்தகம் வந்து நம்ம சின்ன பிள்ளைங்களையும் படிக்க வைக்கணும், நம்மளுமே படித்து சின்ன பிள்ளைங்களுக்குமே சொல்லணும் அப்படின்றதான் வந்து இந்த புத்தகம் வந்து சொன்னது. மேபி அந்த ஒரு அந்த குட் டச் பேட் டச் அதை வந்து சொன்னனால தான் வந்து இந்த புத்தகம் வந்து பால புரஸ்கார் விருதுமே வாங்கியிருக்கு அப்படின்றதான் வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னா சும்மாலாம் வந்து அந்த விருதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப எல்லா புக்கும் ரெஃபர் பண்ணி எது முக்கியமான விஷயம் பேசுதோ அதை பற்றி தான் அந்த விருது கொடுப்பாங்க. அதுதான் வந்து இந்த புத்தகம் யெஸ். பாலபாரதி அவர்கள் எழுதின மரப்பாச்சி சொன்ன ரகசியம் புத்தகத்துக்கு வந்து இருக்குது. இது வந்து எழுத்துக்கள்லாம் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும், ஈஸியாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயும் முக்கியமாக வந்து இந்த படங்கள் வரைஞ்சது அவ்வளோ அழகாக இருக்கும். இதை நான் சொல்லிக்கிட்டே நினைக்கலாம்னு நினச்சேன். இந்த படங்கள்லாம் பார்த்தா வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ரெண்டு பிள்ளைங்க, அதுக்கப்புறம் இந்த சின்ன பக்கத்தில் வந்து மணப்ப அந்த மரப்பாச்சி பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு படங்களுமே வந்து அவ்வளோ ரசிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் ஸ்கூல்லேருந்து நடந்து வரப்போ வந்து அழுதுகிட்டே வர்றது, அந்த குட் டச் பேட் டச் நடந்திருக்கு, அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் அது மாதிரி முகத்திலே வந்து பயத்தை வந்து காட்டுறது, முகத்திலே அழுவையை காட்டுறதுன்னு சொல்லி அந்த வரைபடங்கள் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த புத்தகத்தில். இன்னொன்று தான் அவங்க ட்ரிப்பு போகிறப்ப அந்த ட்ரிப்போட ஃபோட்டோ, அந்த ஏற்காட்டில் அந்த போட்டிங்கு எல்லாமே அவ்வளோ அழகாக எல்லாத்தையுமே வந்து சொல்லியிருப்பாங்க. சின்ன சின்ன விஷயமே வரலாறாக இருக்கும். இதுதான் வந்து அவங்க சொந்தக்காரனோட சேர்ந்து ஏற்காடு போகிறதுன்னு சொல்லிட்டு வரைபடங்களே நிறைய விஷயத்தை வந்து நமக்கு உணர்த்தும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸில் வந்து சின்ன சின்ன வரலாறு இருக்கும். ஒரு பார்பி பொம்மைன்னா அந்த பார்பி பொம்மைன்றது வந்து பார்பி டாலுன்றது எப்படி வரலாறு உருவாச்சு, அது எந்த நாட்டில் வந்து உருவாக்குனாங்க அப்படின்ற ஒரு சின்ன சின்ன வரலாறும் போட்டிருப்பாங்க. ஸோ ஒரு பெரிய பெரிய எழுத்துக்களாக இருந்து ஈஸியாக படிக்கிற மாதிரி இருக்கும். சின்ன பிள்ளைங்களும் படிக்கலாம், நம்மளுமே படித்து சொல்லலாம். ஸோ அவர் எழுத்தாளர் எழுதின பிற நூல்களுமே வந்து இந்த இடத்துல வந்து போட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இந்த புத்தகம் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அந்த எழுத்தாளரோட வேறு புத்தகங்களையுமே வாங்கி படிங்க. ஸோ இது வந்து மரப்பாச்சி அந்த பொம்மை வந்து இங்கே ஏற்காடுலேருந்து காண போய் இன்னொரு பால் விற்றுக்கிட்டு இருப்பார். ஸோ அவர்கிட்ட வந்து கிடைக்கும். அவர் வந்து எடுத்துகிட்டு போய் அவரோட பொண்ணு கொடுப்பாரு. இங்கே பாரு, நான் உனக்கு ஒரு பொம்மை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அப்போ வந்து ஓ அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு தேவைப்படுதுன்னு சொல்லி நம்மளாவே புரிஞ்சுக்கணும். அந்த பொம்மை காணா போச்சுன்னா யாரோ ஒரு ஆளுக்கு ஹெல்ப் பண்ண போகுது அப்படின்றத வந்து நம்மளாவே புரிஞ்சுக்கணும்னு சொல்லி இது பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து இப்போ உள்ள பிரச்சனை அந்த குட் டச் பேட் டச் பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த முன்னுரையுமே வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. குழந்தைகளுக்கு தன் உடல் தன் உரிமை எனும் எண்ணத்தை ஏற்படுத்துவதும், அவர்களிடம் யாரேனும் அத்துமீற முயற்சித்தால் மறுப்பை அழுத்தம் திருத்தமாக தெரிவிக்க கற்றுத்தருவதும், அத்துமீறுபவர்களை பற்றி பெற்றோரிடம் வெளிப்படையாக பேசும் தைரியத்தை அவர்களுக்கு அளிப்பதுமே அவர்களை காக்கும் வழியாகும். இப்புனைவின் வழி அதற்கான முதலடியை எடுத்து கொடுத்துள்ளார் பாலபாரதின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நூலையை வந்து அதோட மொதல் ஸ்டெப் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பேட் டச், அந்த குட் டச், அந்த மாதிரி அந்த விஷயத்தில் வந்து நம்ம எல்லாம் தெளிவாக இருந்துட்டு நம்ம பிள்ளைங்க நம்மள்ட்ட வந்து சொல்லணும். அதுக்கு நமக்கு அவங்களுக்கு தைரியம் கொடுக்கணும். இந்த புத்தகத்தை அவங்களுக்கும் படித்து காட்டணும், அவங்களும் படிக்கணுன்றதை வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. ஸோ மரப்பாச்சி சொன்ன ரகசியம் யெஸ். பாலபாரதி அவர்கள் வந்து எழுதியது. ஒரு அறு ஒரு அம் அறுபது ரூபாய் தான் இந்த புத்தகம், எண்பத்தி மூணு பக்கங்கள் உள்ளது. ஸோ நீங்கள் வாங்கி படிங்க, வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கு படித்து காட்டுங்க. நன்றி.